அனைவருக்கும் சலாம். வங்க தேசத்தில் மீண்டும் வன்முறை, எழுபத்தி இரண்டு பேர் உயிரிழப்பு, நூற்றுக்கணக்கானோர் காயம். வங்கதேசத்தில் ஆட்சியில் உள்ள அவாமி லீக் கட்சி ஆதரவாளர்கள், போராட்டக்காரர்கள் மற்றும் காவல்துறையினரிடையே ஞாயிற்றுக்கிழமை ஏற்பட்ட மோதலில் காவல்துறையினர் உள்பட எழுபத்தி இரண்டு பேர் உயிரிழந்தனர், நூற்றுக்கணக்கானோர் காயமடைந்தனர். வங்கதேச சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்ற தியாகிகளின் வாரிசுகளுக்கு அரசு பணிகளில் முப்பது சதவிகித இட ஒதுக்கீடு வழங்க எதிர்ப்பு தெரிவித்து அண்மையில் போராட்டம் நடைபெற்றது. அந்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் பெரும்பாலும் மாணவர்கள் பங்கேற்ற இந்த போராட்டத்தில் காவல்துறைக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டு வன்முறை சம்பவங்கள் நிகழ்ந்தன. இந்த வன்முறையில் இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இந்த இட ஒதுக்கீட்டை ஐந்து சதவிகிதமாக குறைத்து உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்ததை தொடர்ந்து வன்முறை படிப்படியாக குறைந்தது. இருப்பினும் இந்த போராட்டத்தின் போது மாணவர்களும் பொதுமக்களும் கொல்லப்பட்டதை கண்டித்து மாணவர் பாகுபாடு எதிர்ப்பு இயக்கம் என்ற பெயரில் மாணவர்கள் மீண்டும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கடந்த சனிக்கிழமை நாட்டின் பல்வேறு பகுதிகளில் நடைபெற்ற போராட்டத்தில் மாணவர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர். அப்போது போராட்டக்காரர்களுக்கும் வங்க தேசத்தில் ஆட்சியில் உள்ள அவாமி லீக் கட்சியின் மாணவர் அணியான சத்ரா லீக் மற்றும் காவல் துறைக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. இந்த மோதலில் வணிகர் ஒருவர் உயிரிழந்தார். சுமார் அறுபது பேர் காயமடைந்தனர். மோதலின் போது காவல்துறை வாகனங்களுக்கு போராட்டக்காரர்கள் தீ வைத்து பல்வேறு வணிக நிறுவனங்களை சூறையாடினர். அரசு ராஜினாமா செய்ய வேண்டும், போராட்டக்காரர்களை பேச்சுவார்த்தைக்கு வருமாறு பிரதமர் ஷேக் ஹசீனா அழைப்பு விடுத்தார். அந்த அழைப்பை சனிக்கிழமை நிராகரித்த போராட்டக்காரர்கள் ஹசீனா தலைமையிலான அரசு ராஜினாமா செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளனர்.